காலம் பதினோராம் நூற்றாண்டு. தென் தமிழ்நாட்டின் பசுமை நிறைந்த மானூர் என்னும் சிற்றூரின் எளிமையான வாழ்வியலை புதுமையாக உருவாக்கிய மன்னன் உக்கிரபாண்டியன். அவரது நெடுங்கால ஆட்சியில் பக்தியும் பிரபுத்துவமும் கலந்த முறைமை உருமாறியது. அவரின் தெய்வீக வரலாறு மானூரை சுற்றிய மாய அம்சங்களால் இன்று வரை மக்களின் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. மானூர் முழுவதும் சூரிய ஒளி பசுமையாக பரவிய நிலையில் அந்த சிற்றூரின் மக்கள் அனைவரும் தங்களுடைய பக்தி வழிபாட்டில் மூழ்கியிருந்தனர். இப்பகுதி பெரும் திருக்கோவிலாக திகழ அதற்கும் மேலான பொற்கோட்பாடுகளை வடிவமைத்தவர் மன்னர் உக்கிரபாண்டியன். பக்தியின் புயலாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வருடந்தோறும் சென்று அங்குள்ள திருவடியைத் தழுவி தன்னை சிவத் தொண்டனாக நிலைநிறுத்தியவர். ஆனால் அந்த ஆண்டின் வழிபாட்டு பயணம் மாறுபட்ட ஒரு திருப்புமுனையாக எல்லோருக்கும் அமைந்தது. ஒருநாள் காலை மன்னன் தனது படைகளோடு மதுரைக்குச் சென்று கொண்டிருந்தார். பசுமை பரந்த காடுகளின் வழியாக அவரது பட்டத்து யானை எதிர்பாராத விதமாக மயங்கி காட்டின் நடுவே படுத்து கொண்டது. யானையை எழுப்ப மேற்கொள்ளப்பட்ட அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்தன. பரம்பொருளின் பிரபாவம் அந்த நிலத்தில் இருந்தது போலும். மன்னன் உடனே அந்த இடத்தை தோண்டி பரிசோதிக்க உத்தரவிட்டார். வீரர்கள் தங்கள் கைகளை அசைத்து அதனை அகழ்ந்தபோது மண்ணின் ஆழத்தில் சிவலிங்கத்தின் மேனியும் அதன் எழில்மிகு சுவடுகளும் வெளிப்பட்டன. அந்த கணமே மன்னன் உடனே சிவலிங்கத்தின் முன்னால் கை கூப்பி தன் பக்தியின் வெளிப்பாட்டுடன் வணங்கி, இறைவா, நீ தெய்வீகக் காட்சி கொடுத்தாய். இதோ இந்த இடம் என் பணிகள் நிறைவேறுவதற்கான அடையாளம் என்று முழங்கினார். அதிகாலை நேரம் ஒரு பானையின் நீரென அமைதியான இருள் மானூர் அரண்மனை முழுவதும் பரவியிருந்தது. மன்னன் உக்கிரபாண்டியனின் மனதில் அன்றைய நாளின் திகில்களும் அதிசயங்களும் மனதில் ஆழ்ந்திருந்ததால் உறங்கிய போதும் அவனது மனம் விழித்திருந்தது. சிவலிங்கத்தின் தெய்வீக அருளும் அதன் மாயக் காட்சிகளும் மன்னனின் மனதை முழுமையாக நிறைத்தது. அந்த இரவு கனவின் உருவத்தில் இறைவன் காட்சியளித்தார். கருஞ்சுற்றில் வண்ணத்தாமரையாக சிவலிங்கத்தின் மேனியும் அதன் மின் சுழற்சி போன்ற ஒளித் தோற்றமும் மெல்ல மன்னனின் கண்முன்னே தோன்றியது. இறைவன் தனது ஜடாமுடியிலிருந்து நதி எழுந்தது போல் குழலோசை போல குரலோசையால் பேசினார். மன்னா, நீயே எனக்கு ஆழ்மனதுடன் சேவை செய்தாய். இனி மதுரை தேவையில்லை. இங்கேயே என் தலமாகிய கோயிலை உருவாக்கு. இப்புனித நிலத்தில் நான் அருள்பாலிக்கிறேன். இதுவே பக்தர்களின் மையமாக இருக்கும். மன்னனின் கனவினுள் அத்தனை தீவிரம் கொண்ட காட்சி.
வெண்பாறையில் எழுந்த மின்னலென சிவபெருமான் நிற்க, அவரது அருகில் திருமாலும் காட்சியளித்தார். இருவரும் இணைந்த திருக்கோலத்தில் மறைந்தாலும் மறையாமலும் திகழ்ந்தார்கள். மன்னனின் மனசாட்சி முழுமையாக அவற்றின் அர்த்தத்தை உணர்ந்தது. குரலின் நுட்பத்துடனே இறைவன் ஓர் உத்தரவைச் சொல்ல, கனவில் சங்கரநாராயணர் திருவடிவம் அவன் மனதில் நிலைத்தது. மன்னன் புறப்பட்டிருந்து வழிபட்டுக் கொண்டிருந்த மதுரை தலத்திற்கு பதிலாக இங்கு ஆன்மீகச் சின்னமாகிய ஆலயத்தை உருவாக்கும் எண்ணம் பிறந்தது. அந்த தருணம் மன்னனின் உயிரையும் மனதையும் வழிநடத்தும் அன்பின் திருப்பு முனையாக இருந்தது. கனவின் தீவிரம் முற்றும் உணர்வோடு மன்னன் திடீரென விழித்துக் கொண்டார். இப்போதும் கனவின் சின்னங்கள் அவரது கண்முன்னே தொய்வின்றி திரண்டிருந்தன. அந்த பொற்குரலில் உருவான வார்த்தைகளே மன்னனின் எதிர்காலத்திற்கான பாதையை நிர்ணயித்தன. பக்தியின் உருப்பொருளாக கனவில் வெளிப்பட்ட உத்தரவை மனதில் சுமந்த மன்னன் உக்கிரபாண்டியன் அடுத்த நாள் சூரியன் உதிக்கு முன்னரே தனது அறைக்குள் சிற்பியரின் தலைவனை அழைத்து வரும்படி உத்தரவிட்டார். அவரது பெயர் உமாபதி சிவாசாரியர். சிற்பத்தின் ஒவ்வொரு கோடிலும் உயிர் கொடுத்து அதை தெய்வீக வடிவமாக மாற்றும் கலைஞன் அவர். அவரது கரங்களில் கோவிலின் கனவுகள் காட்சி பெறும் என்று மன்னர் நம்பினார். உமாபதி சிவாசாரியர் கோரிக்கையின் அழைப்பில் அரண்மனைக்கு வந்தபோது அவரது முகத்தில் தேக சாந்தியும் கண்களில் பக்தியின் பிரகாசமும் ஒருங்கே இருந்தன. அவர் சாந்தமாக மன்னனிடம் பணிந்து நின்றார். மன்னன் அவரது முன் நிற்க தனது கனவின் வெளிப்பாடுகளை உணர்ச்சி மிகு குரலில் விவரித்தார். உமாபதி, இறைவன் எனக்கு அருள் கொடுத்துக் காட்சியளித்தார். வணக்கம் அன்புடைய நண்பர்களே, எங்கள் யூடியூப் சேனலின் அடுத்த பகுதி சங்கரன் கோவில் வரலாறு மற்றும் தெய்வீக கதை பகுதி இரண்டு விரைவில் உங்களுக்காக வெளிவரவிருக்கிறது. இந்த பகுதியில் உமாபதி சிவாச்சாரியர் மற்றும் மன்னன் உக்கிரபாண்டியனின் தெய்வீக பயணத்தை மேலும் விரிவாக காணப்போகிறோம்.